திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனையோடு துயில் உணருங்கள், நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே துயில் உணருங்கள், நல்ல சொற்களையே பேசுங்கள், நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் சொல்லுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு மகிழுங்கள், நல்லவற்றையே செய்யுங்கள். நீங்கள் நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாளில் என்றுமே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலே திரு அநேக தங்காபதம், திரு அநேக தங்காபதம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இது வடநாட்டு தேவாரம் பெற்ற பாடல் பெற்ற திருத்தலங்களிலே ஒன்று. கேதாரம் செல்லுகின்ற வழியிலே உள்ளது. இறைவி கௌரி என்னும் திருநாமத்தோடு விளங்குகிறார். இது கௌரிங்கிற பெயரோடு தவம் செய்ததாம். அதனாலே கௌரி குண்டம் கூட இதுக்கு ஒரு பெயர் உண்டு. கௌரி குண்டம், திரு அநேகதங்காபதத்துக்கு கௌரி குண்டம் என்று ஒரு பெயர் உண்டு. இமயத்தலங்களிலே ஒன்றாக விளங்கக்கூடிய இத்தலத்தை திரு கேதார யாத்திரை செய்பவர்கள் எளிதிலே எளிமையாக தரிசித்து இன்புறலாம். ரிஷிகேசம், ரிஷிகேசத்திலிருந்து கேதாரம் செல்பவர்கள் இந்த கௌரி குண்டம் வரை பேருந்திலே செல்லலாம்.
கௌரிகுண்டத்திலே உள்ள சிறிய ஒரு வெந்நீர் ஊற்று, அப்படியே ஜிலுஜிலுங்காது, அப்படியே சுடும் வெந்நீர். அது வெந்நீர் ஊற்று, அது நீராடுவதற்கு ஏற்றது. எங்கே? கௌரிகுண்டத்தில். இங்குள்ள ஆலயம் அநேகதங்காவதம்னு பேர். ஆலயத்துக்கு பேர் அநேகதங்காவதம், இடத்து பேர் கௌரிகுண்டம். இதிலே சந்திரனும் சூரியனும் வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். இதற்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று உண்டு. இறைவருடைய திருப்பெயர் அநேகதங்காவதர், இறைவி மனோன்மணி அம்மையார். திருச்சிற்றம்பலம். திரு அநேகதங்காவதம் இரண்டாம் திருமுறை ஐந்தாவது பதிகம், ஐந்தாவது பதிகம் இல்லை மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். செம்பினாரும் மதில் மூன்றெரிய செம்பிலாரும் மதில் மூன்று எரிய சினகாயதோ ஓ அம்பினால் இது அருள் வில்லி அநேக தங்காவதம் கொம்பிலேறு இடையாளோடும் கூடி கொல்லேருடை நம்பநாமன் நவில்லாதன நாயனலுமே. செம்பினாலே என்று ஒப்பு அற்ற மும்மதில்களும் எரிய அழிய சினத்தை முனையிலே உடைய ஒரு அம்பினாலே எய்து தேவர்களுக்கு அருள் புரிந்த வில்லாளி வில்லாளி வீரன். அப்படிப்பட்ட வில்லாளி வீரன் அநேகதங்காவதத்திலே பூங்கொம்பு போன்ற இடையினை உடைய உமையம்மையோடு கூடி கொல்லேற்றை தனது ஊர்தியாக கொண்ட நம்பனும் ஆகி நம்பெருமான் ஆகிய பெருமான் திருப்பெயரை, அப்படி திருப்பெயரை சொல்லாதவை நாக்கள் எனல் ஆகும். நாக்கள் நாக்குன்னு சொல்லவே முடியாது. அவர் பேரை சொல்லலைன்னா அது நாக்கே கிடையாதுங்கிறாரு. நான் என்ன நாவேன்னு சொல்கிறது மாதிரி. மதில் மூன்று என்ன திருபுரம், சினவாயது எரிதலையுடையது முனையுடையது. விண்டுவாகிய பானத்தின் முனையிலே அக்கினி இருப்பதைத்தான் சினவாயின்னு இங்கே சொன்னார். கொம்பின் தேரிடையாள்ன கொம்பு போன்ற இடையினை உடைய அம்பிகை. நம்பன் நம்பன் எல்லா உயிர்களாலும் விரும்புவதற்குரியவன் நம்பன்.
சிவநாமத்தை சொல்லி சொல்லியே பேரின்பத்தை அடைதல் வேண்டும். சிவநாமத்தை சொல்லி சொல்லி பழகாத நாக்கள் நா ஆகா என்று மூன்றாம் திருமுறையிலையும் ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். ஆகவே நாவால் சொல்லி அடிப்படுதல், நவில்தல். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு அநேகதங்காவதம் சென்று, அதாவது அங்கே போனால் கௌரி குண்டத்தில் கௌரி குண்டத்தில் அந்த வெந்நீர் ஊற்று இருக்குல்ல, அந்த வெந்நீர் ஊற்றிலும் நீராடி அநேகதங்காவதரை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் அவனருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடம் விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.